சார், இந்த யார் அந்த சார் ஒரு கேள்வி நீங்களே முன் வச்சிருந்தீங்க கடந்த காலத்துல. அதே முகத்துல அதிமுக நீங்க வச்சு முன் வச்சிருக்காங்க, அவங்கள வெளியேற்றிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இதை அரசியல் செய்து ஆதாயம் தேட வேண்டும் என்பதில் குறியாக இருப்பது ஏற்புடையதல்ல. சொல்லப்போனால் இது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை. எதிர்க்கட்சிகள், அதிமுக உள்ளிட்ட சில எதிர்க்கட்சிகள் இதனை தங்களின் ஆதாய நோக்கிலே கையாளுவது வருத்தம் அளிக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் உடனடியாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தற்போது குண்டர் தடுப்பு காவலிலும் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் புலன் விசாரணையை நடத்துவதற்கென்று உயர்நீதிமன்றமும் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. இனிமேல் இந்த கேள்வியை எழுப்பக்கூடியவர்கள் சிறப்பு புலனாய்வு குழுவிடம் நேரடியாகவே எழுப்பலாம் அல்லது நீதிமன்ற நீதிமன்றத்திடமே கோரலாம். தமிழ்நாடு அரசின் மீது அல்லது தமிழ்நாடு காவல்துறையின் மீது திரும்ப திரும்ப குற்றம் சுமத்துவது என்பது அந்த பெண்ணுக்கான நீதி கோரும் குரலாக இல்லாமல் தங்களின் ஆதாயத்திற்கான அரசியலாகத்தான் செய்கிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
சார், எடப்பாடி பழனிசாமி இப்போ இன்னொரு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாங்க, கூட்டணி கட்சிகளே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு திமுக சுதந்திரம் கொடுக்கல, அப்புறம் எதிர்கட்சியை எப்படி சுதந்திரமா செயல்பட விடுவாங்கன்னு ஒரு சார். கூட்டணி கட்சியா நீங்க இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளும் கட்சி கூட்டணியில் இருக்கிற சூழலில் ஒரு எதிர்க்கட்சியைப் போல செயல்பட முடியாது. தோழமை கட்சியாகத்தான் செயல்பட முடியும், அப்படித்தான் செயல்பட வேண்டும். அதுதான் அரசியல் நாகரிகமும் கூட. அந்த வகையிலே நாங்கள் ஒரு தோழமை கட்சியாக, அதே நேரத்தில் மக்கள் பிரச்சனைகளை வலுவாக பேசுகிற கட்சியாக, பாதிக்கப்படுகிற மக்களுக்கான நீதியை கோருகிற கட்சியாக இயங்கி வருகிறோம். எங்களுக்கு அதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆளுங்கட்சிக்கு சுட்டிக்காட்ட வேண்டிய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். கண்டிக்க வேண்டிய பிரச்சனைகளை அவ்வப்போது நாங்கள் பொதுவெளியிலே கூட கண்டித்திருக்கிறோம். அது தோழமை கட்சியாக இருக்கிற எங்களுக்கு இந்த கூட்டணியில் இருக்கிற சுதந்திரம் என்பதை அவ்வப்போது நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம், இப்போதும் பதிவு செய்கிறோம். எங்கள் சுதந்திரத்தில் கூட்டணி என்கிற பெயரில் ஆளும் கட்சி எப்போதும் தலையிட்டதில்லை.
சார், இந்த ஆளுநரை திரும்ப பெறணும் அப்படிங்கிற கோரிக்கை பரவலா இருக்கு சார். தமிழக அரசு தொடர்பாக வலி வலியுறுத்தி இருக்கீங்களா முதல்வர் சந்திப்பின் போது?
இல்லை, இந்த ஆளுநர், குறிப்பாக இந்த ஆளுநர் திரும்ப பெறப்பட வேண்டும். ஆளுநரே தேவையில்லை என்பது எங்களுடைய நிலைப்பாடு, அது வேறு. ஆனால் இந்த ஆளுநர் எப்போதுமே பரபரப்பு அரசியலை செய்யக்கூடியவராக இருக்கிறார். அந்த பொறுப்புக்கு உரிய ஆளுமையாக இல்லை. அந்த பொறுப்புக்குரிய அழகை அவர் காப்பாற்றவில்லை. அவர் ஒரு சராசரி அரசியல்வாதியைப் போல தொடர்ந்து செயல்படுவது அதிர்ச்சி அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது.
சார், கடந்த